திருவருகைக் காலம் நான்காம் ஞாயிறு. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையான நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவரின் நாமம் வாழ்த்து பெறுவதாக. பரலோக தந்தையே, இந்த வருகை மாலையின் நான்காவது மெழுகுவர்த்தியை நாங்கள் ஏற்றும்போது உமது எல்லையற்ற அன்பை நாங்கள் நினைவுபடுத்துகிறோம். உமது குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் மூலம் நீர் எங்களுக்கு காட்டிய அன்பின் அடையாளமாக இந்த மெழுகுவர்த்தியின் ஒளி பிரகாசிக்கட்டும். எங்கள் இதயங்களை உமது அன்பால் நிரப்பி நீர் எங்களை நேசித்தது போல் ஒருவரையொருவர் நேசிக்க எங்களுக்கு உதவுங்கள். ஆமேம். இன்று நாம் திருவருகை காலத்தின் நான்காம் ஞாயிறை சிறப்பிக்கின்றோம். கிறிஸ்து பிறப்பு விழா மிக அண்மையிலுள்ள நிலையில் இன்றைய வாசகங்கள் மூவரை நமக்கு மிக பெரும் அடையாளங்களாக்க கொடுக்கின்றன. இம்மானுவேல் என்னும் அடையாளம். முதலாவதாக, இறைத்தந்தையின் ஒரே மகனாகிய இயேசு கிறிஸ்து என்றும் நம்முடனிருக்கும் மீட்பராக, அதாவது இம்மானுவேலாக அடையாளப்படுத்தப்படுகிறார். ஆண்டவர்தாமே உங்களுக்கு ஓர் அடையாளத்தை அருள்வார். இதோ, கருவுற்றிருக்கும் அந்த இளம்பெண் ஓர் ஆண்மகவை பெற்றெடுப்பார். அக்குழந்தைக்கு அவள் இம்மானுவேல் என்று பெயரிடுவார் என்று மீட்பராகிய இயேசுவை அடையாளப்படுத்தும் இறைவாக்கினரான எசாயா, தீமையைத் தவிர்த்து நன்மையை நாடி தேர்ந்து கொள்வதற்கு அறியும்போது அவன் வெண்ணையையும் தேனையும் உண்பான். அந்த குழந்தை தீமையைத் தவிர்த்து நன்மையை நாடி தேர்ந்து கொள்வதற்கு முன் உம்மை நடுநடுங்கச் செய்யும் அரசர்கள் இருவரின் நாடுகளும் பாலை நிலமாக்கப்படும் என்று கூறுவதன் வழியாக இம்மானுவேல் எப்படிப்பட்ட அடையாளமாக இருப்பார் என்பதையும் எடுத்துரைக்கின்றார். சாலமோன் அரசருக்குப் பிறகு இஸ்ரேல் நாடு வடக்கு தெற்கு என இரண்டு துண்டாக ஆனது. ஒன்றாக வாழ்ந்து வந்த இஸ்ரேல் மக்களும் இரண்டு பகுதிகளாக பிரிந்து போயினர். ஊரு ரெண்டு பட்டால் கூத்தாடிக்கு கொண்டாட்டம் என்பது போல இப்பிளவை தனக்கு சாதகமாக்கிக் கொண்ட பாபிலோன் மன்னன் நெபுகத்நேசர் யூதாவின் மேல் படையெடுத்து வந்தான். அப்போது சாலமோன் மன்னர் நாற்பத்தி ஆறு ஆண்டுகள் செலவிட்டு பார்த்து பார்த்து கட்டிய அந்த Jerusalem ஆலயத்தை கடுமையாக சிதிலமடையச் செய்து அதிலிருந்த பொன் வெள்ளி போன்ற விலையுயர்ந்த பொருள்களை கொள்ளையடித்ததுடன் அரசன் முதல் மக்கள் வரை எண்ணற்றோரை பாபிலோனுக்கு சிறைப்பிடித்துச் சென்றான். இரண்டு அரசன் இருபத்தி நான்கு ஒன்று முதல் பதினேழு வரை. அவ்வாறு சிறைப்பிடித்துச் செல்லப்பட்ட இஸ்ரேல் மக்கள் சொல்லொண்ணா துயரமுற்று கடவுளை நோக்கி கண்ணீர் சிந்தி கதறி அழுதபோது அவர்களை மீட்கும் இம்மானுவேலாக இயேசு என்னும் மெசியா அடையாளப்படுத்தப்பட்டார் என்பதையும் நம் நினைவுக்கு கொணர்வோம். இதன் காரணமாகவே மகளே சீயோன் மகிழ்ச்சியால் ஆர்ப்பரி, இஸ்ரேலே ஆரவாரம் செய், மகளே Jerusalem உன் முழு உள்ளத்தோடு அக மகிழ்ந்து அக்களி. ஆண்டவர் உன் தண்டனை தீர்ப்பை தள்ளிவிட்டார், உன் பகைவர்களை அப்புறப்படுத்தினார். இஸ்ரேலின் அரசராகிய ஆண்டவர் உன் நடுவில் இருக்கின்றார். நீ இனி எந்த தீங்கிற்கும் அஞ்சமாட்டாய். அந்நாளில் Jerusalem ஐ நோக்கி இவ்வாறு கூறப்படும்: சீயோனே, அஞ்ச வேண்டாம், உன் கைகள் சோர்வடைய வேண்டாம், உன் கடவுளாகிய ஆண்டவர் உன் நடுவில் இருக்கின்றார். அவர் மாவீரர், மீட்பு அளிப்பவர். உன் பொருட்டு அவர் மகிழ்ந்து களி கூறுவார். தம் அன்பினால் உனக்கு புத்துயிர் அளிப்பார். உன்னை குறித்து மகிழ்ந்து ஆடிப்பாடுவார். செப்பனியா மூன்று பதினான்கு முதல் பதினேழு வரை என்று இறைவாக்கினரான செப்பனியா நூலில் சிறைப்பிடித்துச் செல்லப்பட்ட இஸ்ரேல் மக்களுக்கு மெசியா நம்பிக்கையின் அடையாளமாக காட்டப்படுகின்றார். கன்னிப்பெண் என்னும் அடையாளம். எவ்விதமான வரலாற்று பின்புலமும் கொண்டிராத ஏழை குடும்பத்தைச் சேர்ந்த எளிய பெண்ணான மரியா மெசியா என்னும் மீட்பரை இவ்வுலகுக்கு அளிக்கும் கொடையாளராக அடையாளப்படுத்தப்படுகின்றார். நமது முதல் பெற்றோர் புரிந்த பாவத்திற்கு ஆதிகாரணமான அலகையை அழித்தொழிப்பவராக, அதாவது சாத்தான் என்னும் தீமையை அழிக்கும் பேராயுதமாக ஆண்டவராகிய கடவுளால் படைத்தன் தொடக்கத்திலேயே அடையாளப்படுத்தப்படும் நம் அன்னை மரியா, இதோ கருவுற்றிருக்கும் அந்த இளம்பெண் ஒரு ஆண்மகவை பெற்றெடுப்பார், அக்குழந்தைக்கு அவள் இம்மானுவேல் என்று பெயரிடுவார் என்று மீண்டும் அவர் மீட்பரின் தாயாக இறைவாக்கினர் எசாயா வழியாக இவ்வுலகிற்கு அடையாளப்படுத்தப்படுகிறார். மறுபுறம் தன்னை இவ்வுலகிற்கு மீட்பரின் தாயாக அடையாளப்படுத்திய இறைத்தந்தையை அவருக்கு அஞ்சி நடப்பவருக்கு தலைமுறை தலைமுறையாய் அவர் இரக்கம் காட்டி வருகிறார். அவர் தம் தோள் வலிமையை காட்டியுள்ளார். உள்ளத்தில் செருக்குடன் சிந்திப்பவரை சிதறடித்து வருகிறார். வலியோரை அரியணையில் இருந்து தூக்கி எறிந்துள்ளார். தாழ்நிலையில் இருப்பவரை உயர்த்துகிறார். பசித்தோரை நலன்களால் நிரப்பியுள்ளார். செல்வரை வெறுங்கையராகி அனுப்பிவிட்டார் என்று தனது பாடலில் அவரின் மீட்பளிக்கும் பண்பு நலன்களை எடுத்துரைக்கின்றார். நேர்மையாளர் என்னும் அடையாளம். மூன்றாவதாக, இறைவனின் மீட்பு திட்டத்தில் திரைக்கு பின்னாடி இருந்து செயல்பட்டவராக, தன்னை எவ்விதத்திலும் முன்னிலைப்படுத்திக் கொள்ளாத ஒரு நேர்மையாளராக யோசேப்பு அடையாளப்படுத்தப்படுகின்றார். தூக்கத்தில் வருவதல்ல கனவு, உங்களை தூங்கவிடாமல் இருப்பதுதான் கனவு என்பார் அப்துல் கலாம். கனவுகளின் நாயகனாக யோசேப்பை நாம் கொண்டாடினாலும் இறைவனின் மீட்பு திட்டம் நிறைவேற தன்னுடைய தூக்கத்தை தொலைத்தவர் அவர் என்று கூறினால் அது மிகையாகாது. காரணம், கனவுகளில் வெளிப்படுத்தப்பட்ட கடவுளின் வார்த்தைகளை கனக்கச்சிதமாய் செயல்படுத்திய மாவீரர் அவர். ஒரு சராசரி மனிதருக்கு இருந்த அத்தனை ஆசைகளையும் ஏக்கங்களையும் அவர் தன்னகத்தே கொண்டிருந்த போதிலும் இறைவனின் மீட்பு திட்டத்திற்காக அவை எல்லாவற்றையும் தியாகம் செய்தவர்தான் யோசேப்பு. தன்னையும் கரைப்படுத்திக் கொள்ளாமல் கருவில் இயேசுவை சுமந்தவளாய் கலக்கமுற்ற நிலையிலிருந்த அன்னை மரியாவையும் கரைப்படுத்தி விடாமல் திருக்குடும்பம் தியாகமேற்க திடமாய் சிந்தித்தவர் யோசேப்பு. உலகம் இகழ்ந்தால் என்ன, ஊரார் தூற்றினால் என்ன, வருவது வரட்டும் ஒரு கை பார்த்து விடுவோம் என்று தீர்க்க மனம் கொண்டு தீவிரமாய் செயல்பட்டவர். பழைய ஏற்பாட்டில் வரும் யோசேப்பு வழியாக இஸ்ரேல் மக்களை மீட்டெடுத்த இறைத்தந்தை புதிய ஏற்பாட்டில் வரும் யோசேப்பு வழியாக இந்த ஒட்டுமொத்த மனுக்குலமும் மீட்பருள உதவுகிறார்.
இந்த இரண்டு யோசேப்புகளும் நேர்மையாளர்களாக, நீதிமான்களாக, இறைத்தந்தைக்கு அடிபணிபவர்களாக, கனவுகளில் இறைத்திட்டத்தை அறிந்து அவைகளை செயல்படுத்தும் செயல் வீரர்களாக அடையாளப்படுத்தப்படுவதை நாம் ஒப்பிட்டு பார்த்து கொள்ளலாம். யோசேப்பு தூக்கத்திலிருந்து விழித்தெழுந்து ஆண்டவரின் தூதர் தமக்கு பணித்தவாறே தம் மனைவியை ஏற்றுக்கொண்டார் என்ற இறைவார்த்தைகள் அவர் ஒரு நேர்மையாளர் என்பதற்கு சான்று பகர்கின்றன. அன்னை மரியா தன் மகன் இயேசுவுடன் கல்வாரி பயண அனுபவங்களை பெற்றது போலவே யோசேப்பும் பெற்றார். கர்ப்பமதியான மரியாவை பெத்லஹேம் அழைத்து சென்றதும், அங்கிருந்த அன்னை மரியாவையும் குழந்தை இயேசுவையும் எகிப்துக்கு கூட்டிச் சென்றதும், இறுதியாக எகிப்திலிருந்து மீண்டும் நாசரேத்துக்கு திரும்பிச் சென்றது வரையிலான யோசேப்பின் பயணம் ஒரு கல்வாரி பயணம் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அதாவது அன்னை மரியாவுக்கு முன்பே யோசேப்பு கல்வாரி அனுபவங்களை பெற்றுவிட்டார் என்பதுதான் உண்மை. ஒரு கிறிஸ்தவராக என்னுடைய அடையாளம் எது? நான் யாரை அடையாளப்படுத்துகின்றேன்? நான் யாருக்கான அடையாளமாக இருக்க விரும்புகிறேன் என்ற கேள்விகளை எழுப்பி விடை தேடுவோம். பிறருக்கு நம்பிக்கை தரும் அடையாளமாக அமையாத நமது வாழ்க்கை எப்போதும் அர்த்தமிழந்து போகும் என்பதை உணர்வோம். இந்த கிறிஸ்த பிறப்பு பெருநாளை நாம் பிறருக்கு நம்பிக்கை தரும் உடனிருப்பின் அடையாளமாக திகழ இறையருள் வேண்டி இந்நாளில் மன்றாடுவோம்.
திருவருகை காலத்தின் நான்காம் ஞாயிறு செபம். எங்கள் இரட்சகராயிருக்கிற ஜேசு கிறிஸ்துவே, தேவரீர் முதல் முறை வருகையில் உமக்கு முன்பாக உமது வழியை ஆயத்தம் செய்ய உமது தூதனை அனுப்பினீரே, அதுபோலவே தேவரீர் உலகத்தை நியாயம் தீர்க்க இரண்டாந்தரம் வருகையில் நாங்கள் உமக்கு முன்பாக பிரியமுள்ள சனங்களாய் இருக்கத்தக்கதாக அனுகிரகித்தருளும் சுவாமி. இப்பொழுது உமது ரகசியங்களின் பொக்கிஷக்காரரும் பணிவிடைக்காரருமான ஒரே மேய்ப்பனுக்கு கீழ்ப்படியாதவர்களின் இருதயத்தை நீதிமான்களுடைய ஞானத்துக்கு சரியாய்த் திருப்பி உமக்கு முன்பாக உமது வழியை ஆயத்தம் செய்ய கிருபை செய்தருள வேண்டுமென்று பிதாவோடும் இஸ்பிரித்து சாந்துவோடும் ஒரே தேவனாக என்றென்றைக்கும் சீவியருமாய் இராட்சிய பரிபாலனம் செய்கிறவருமான உம்மை வேண்டிக் கொள்ளுகிறோம். மிகவும் பாக்கியஸ்தரும் மெத்தமும் அட்சிய சிஷ்டவருமாகிய எங்கள் பிதாவே, எங்கள் சிருஷ்டிகரே, எங்கள் இரட்சகரே, எங்களை தேற்றுகிறவரே, பரமண்டலங்களிலே இருக்கிற சம்மனசுகளிடத்திலும் அர்ச்சிய சிஷ்டவர்களிடத்திலும் வியாபித்திருந்து அவர்கள் உம்மை அறியும்படி அவர்களுக்கு ஞானப்பிரகாசம் தந்தருளி அவர்களிடத்தில் உமது சிநேக அக்னியை பற்றி எரிய செய்கிறீர். அதேதினில் தேவரீரே ஆண்டவர், பிரகாசமும் சிநேகமுமாயிருக்கிறீர். ஆதலால் அவர்களிடத்தில் வாசம் செய்து அவர்களுக்கு சுகிர்த்த ஒளியாய் விளங்கி அவர்களை சிநேக அக்னிமயமாக்கி பேரின்ப பாக்கியத்தில் அவர்களை நிரப்புகிறீர். நித்திய பரம நன்மை நீரே. உம்மிடத்திலிருந்து சகல நன்மைகளும் வருகிறதும் அன்றி தேவரீரில்லாமல் அவைகளில் ஒன்றாகிலும் வராது.
உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. தேவரீருடைய உபகாரங்களின் விஸ்தாரத்தையும் வாக்குத்தத்தங்களின் மாட்சிமையையும் மகத்துவத்தின் உன்னதத்தையும் உம்முடைய சித்த தீர்மானங்களின் ஆழ்ந்த கருத்தையும் நாங்கள் கண்டுபிடிக்கத்தக்கதாக காந்தியுள்ள பிரகாச கதிர்களால் உம்மை எங்களுக்கு தெரியப்படுத்தியருளும். உம்முடைய இராச்சியம் வருக. தேவரீர் உம்முடைய இஷ்டப்பிரசாதத்தினால் எங்களிடத்தில் இராச்சியபாரம் செய்தத்தக்கதாகவும் உம்முடைய பேரின்ப இராச்சியத்தில் எங்களை சேர்ப்பிக்கத்தக்கதாகவும் கிருபை செய்தருளும். அதிலே தேவரீர் பிரத்யக்ஷமாய் தரிசிக்கவும் உத்தம விதமாய் சிநேகிக்கவும் நித்தியமாய் அனுபவிக்கவும் படுகிறீர். மேலும் உம்மோடு கூட இருக்கிறதினால் அனந்த பாக்கியமும் கிடைக்கின்றது. நாங்கள் உமது பேரிலே மாத்திரம் சிந்தனை வைக்கிறோம். நாங்கள் முழு இருதயத்தோடு உம்மை எப்போதும் ஆசிக்கிறோம். எங்கள் முழு ஆத்துமத்தோடு எங்கள் கருத்தெல்லாம் உம்மிடத்தில் செலுத்தி எல்லாவற்றிலும் உமது தோத்திரத்தை நாடி நிற்பதினாலும் எங்கள் முழு புத்தியோடு எங்கள் ஆத்துமங்களிலும் சரீரங்களிலும் உள்ள தத்துவங்களையெல்லாம் மற்ற எந்த காரியங்களுக்கும் உபயோகிக்காமல் உம்மை பற்றி உம்முடைய ஊழியத்தில் அவைகளை உபயோகிப்பதினாலும் எங்கள் சர்வபல சத்துவங்களோடு அடியோர்கள் உம்மை சிநேகிக்கத்தக்கதாக செய்தருளும். உம்முடைய சித்தம் பரமண்டலங்களிலே செய்யப்படுவதைப் போல் பூமியிலேயும் செய்யப்படுவதாக. மேலும் அடியோர்கள் உம்முடைய சிநேகத்திற்கு எல்லா மனுஷர்களையும் இழுக்க பிரயாசமும் பட்டு அவர்களுக்கு நேரிடுகிற நன்மை எங்களுக்கு நேரிட்டார் போல சந்தோஷப்பட்டு துன்பங்களில் அவர்கள் மேல் மனமிறங்கி எந்த காரியத்திலும் எவனுக்கும் திண்மை அவமானம் செய்யாமல் எங்களைப் போல மற்றவரையும் சிநேகிக்கக் கடவோமாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கின்று தாரும். எங்கள் ஆண்டவரும் தேவரீருக்கு அத்தியந்த நேசகுமாரருமாகிய ஜேசநாதரை எங்களுக்கு தந்தருளும். அவர் எங்களுக்கு காட்டின பட்சத்தையும் எங்களுக்காக அவர் சொல்லி செய்து சகித்துக் கொண்டு வந்ததையும் தேவரீர் எங்களுக்கு ஞாபகப்படுத்தி சரியாய் தெளிவித்து அவர் பேரில் எங்களுக்கு தக்க வணக்கப்பற்றுதல் கொடுக்கும்படி இந்த மன்றாட்டு செய்கிறோம். மனோவாக்கு கெட்டாத உமது கிருபையையும் உமது நேசகுமாரனுடைய திருப்பாடுகளின் பேறு பலன்களையும் முத்தி பேறு பெற்ற கன்னிமரியம்மாளும் உம்முடைய சகல அர்ச்சிய சிஷ்டவர்களும் அடைந்த புண்ணியங்களையும் வேண்டின மன்றாட்டுகளையும் பற்றி எங்கள் கடன்களை எங்களுக்கு பொறுத்தருளும். எங்கள் கடன்காரர்களுக்கு நாங்கள் பொறுப்பதைப் போல எங்களை மன்னித்தருளும். உம்மை பற்றி எங்கள் பகையாளிகளை மெய்யாகவே சிநேகித்து அவர்களுக்காக தேவரீரை பக்தியோடே வேண்டிக் கொள்ளுகிறோம். எவனுக்கும் திண்மைக்கு பிரதி திண்மை செய்யாமல் உமது நிமித்தமாக நாங்கள் எல்லோருக்கும் நன்மை செய்ய பிரயாசப்படுவோம். எங்களால் முழுதும் மன்னிக்கப்படாதவைகளை நாங்கள் குறையற மன்னிப்பதற்கு எங்களுக்கு அனுக்கிரகம் செய்தருளும் சுவாமி. மறைவும் பிரசித்தமும் சடுதியும் அலட்டுமாகிய சோதனையில் எங்களை பிரவேசிக்க விடாதேயும். கடந்ததும் இருக்கிறதும் வருவதுமாகிய தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமென்.
ஆகமன காலத்தில் உலக இரட்சகர் பிரார்த்தனை. சுவாமி கிருபையாயிரும். சுவாமி கிருபையாயிரும். கிறிஸ்துவே கிருபையாயிரும். கிறிஸ்துவே கிருபையாயிரும். சுவாமி கிருபையாயிரும். சுவாமி கிருபையாயிரும். கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனையை கேட்டருளும். கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனையை கேட்டருளும். கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனையை நன்றாக கேட்டருளும். கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனையை நன்றாக கேட்டருளும். பரம மண்டலங்களிலே இருக்கிற பிதாவாகிய சர்வேஸ்வரா, எங்களை தயபண்ணி ரட்சியும் சுவாமி. உலகத்தை மீட்டு ரட்சித்த சுதனாகிய சர்வேஸ்வரா, எங்களை தயபண்ணி ரட்சியும் சுவாமி. இஸ்பேரீத்து சாந்தவாகிய சர்வேஸ்வரா, எங்களை தயபண்ணி ரட்சியும் சுவாமி. அர்ச்சிய சிஷ்ட தமதிருத்துவமாயிருக்கிற ஏக சர்வேஸ்வரா, எங்களை தயபண்ணி ரட்சியும் சுவாமி. மாமிசமான வார்த்தையே, எங்களை தயபண்ணி ரட்சியும் சுவாமி. எல்லாவற்றையும் உண்டு பண்ணின தேவனே, எங்களை தயபண்ணி ரட்சியும் சுவாமி. சர்வேஸ்வரனுடைய ஏக குமாரரே, எங்களை தயபண்ணி ரட்சியும் சுவாமி. அபிஷேகம் செய்யப்பட்ட ஆண்டவரான இரட்சகரே, எங்களை தயபண்ணி ரட்சியும் சுவாமி. ஆண்டவருடைய சர்வ வல்லமையுள்ள வாக்கே, எங்களை தயபண்ணி ரட்சியும் சுவாமி. காணக்கூடாத கடவுளுடைய சாயலே, எங்களை தயபண்ணி ரட்சியும் சுவாமி. யாக்கோபிலிருந்து உதித்த நட்சத்திரமே, எங்களை தயபண்ணி ரட்சியும் சுவாமி. யூதா வம்சத்தின் சிங்கமே, எங்களை தயபண்ணி ரட்சியும் சுவாமி. பூமியினின்று முளைத்த உண்மையே, எங்களை தயபண்ணி ரட்சியும் சுவாமி. வானம் பூமி பாதாளம் பணிந்தேற்றும் தேவனே, எங்களை தயபண்ணி ரட்சியும் சுவாமி. போதகரின் தலைவரே, எங்களை தயபண்ணி ரட்சியும் சுவாமி. இஸ்பேரீத்து சாந்துவாலும் அவர் வல்லமையாலும் அபிஷேகம் செய்யப்பட்டவரே, எங்களை தயபண்ணி ரட்சியும் சுவாமி. எங்களுக்கு கற்பனை தரும் ஆண்டவரே, எங்களை தயபண்ணி ரட்சியும் சுவாமி. பூலோகத்தின் ஒளியே, எங்களை தயபண்ணி ரட்சியும் சுவாமி. மகா பிரகாசம் பொருந்திய விடியற்காலத்தின் நட்சத்திரமே, எங்களை தயபண்ணி ரட்சியும் சுவாமி. சீவியமும் உண்மையும் வழியுமாயிருக்கிறவரே, எங்களை தயபண்ணி ரட்சியும் சுவாமி. உலகத்துக்கு உயிர் கொடுக்கும் தேவ அப்பமே, எங்களை தயபண்ணி ரட்சியும் சுவாமி. பூமியின் இராசாக்களின் அதிபதியே, எங்களை தயபண்ணி ரட்சியும் சுவாமி. மாசில்லாத செம்மறி புருவையே, எங்களை தயபண்ணி ரட்சியும் சுவாமி. எங்கள் அதிபதியும் இரட்சகருமாயிருப்பவரே, எங்களை தயபண்ணி ரட்சியும் சுவாமி. புது ஏற்பாட்டின் மத்தியஸ்தரே, எங்களை தயபண்ணி ரட்சியும் சுவாமி. விசுவாசத்தின் கர்த்தரும் முடிவுமானவரே, எங்களை தயபண்ணி ரட்சியும் சுவாமி. ஆண்டவரும் தேவனுமாயிருக்கிறவரே, எங்களை தயபண்ணி ரட்சியும் சுவாமி.
தளங்களின் ஆண்டவரே, எங்களை தயபண்ணி ரட்சியும் சுவாமி. மனது பொருந்தி மத்தியஸ்தரான கர்த்தரே, எங்களை தயபண்ணி ரட்சியும் சுவாமி. உயிருக்கும் மரணத்திற்கும் திறவுகோலை உடையவரே, எங்களை தயபண்ணி ரட்சியும் சுவாமி. இருக்கிறவரும் இருந்தவரும் வரப்போகிறவருமானவரே, எங்களை தயபண்ணி ரட்சியும் சுவாமி. வரப்போகிற யுகத்தின் ஆண்டவரே, எங்களை தயபண்ணி ரட்சியும் சுவாமி. எங்களுடைய நம்பிக்கையே, எங்களை தயபண்ணி ரட்சியும் சுவாமி. மகிமையின் ராசாவே, எங்களை தயபண்ணி ரட்சியும் சுவாமி. சீவியத்தின் விருட்சமே, எங்களை தயபண்ணி ரட்சியும் சுவாமி. உயிருக்கு ஒளியே, எங்களை தயபண்ணி ரட்சியும் சுவாமி. ஆதியந்தம் இல்லாதவரே, எங்களை தயபண்ணி ரட்சியும் சுவாமி. சீவியர்களுக்கும் மரித்தவர்களுக்கும் நடுவரே, எங்களை தயபண்ணி ரட்சியும் சுவாமி. தயாபரராயிருந்து எங்கள் பாவங்களை பொறுத்தருளும் சுவாமி. பிதாவினிடத்தில் நீர் நித்திய சனனமானதை பார்த்து எங்களை ரட்சித்துக் கொள்ளும் சுவாமி. உமது ஆகமனத்தை பார்த்து எங்களை ரட்சித்துக் கொள்ளும் சுவாமி. உமது பிறப்பை பார்த்து எங்களை ரட்சித்துக் கொள்ளும் சுவாமி. உமது தாழ்மையை பார்த்து எங்களை ரட்சித்துக் கொள்ளும் சுவாமி. உமது வல்லமையை பார்த்து எங்களை ரட்சித்துக் கொள்ளும் சுவாமி. உமக்கு பிரியப்பட்ட சகலரையும் பார்த்து எங்களை ரட்சித்துக் கொள்ளும் சுவாமி. எங்களுக்கு மோட்ச பாக்கியத்தை தர வேண்டுமென்று தேவரீரை மன்றாடுகிறோம். எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் சுவாமி. மனத்தாழ்ச்சியையும் மதுர குணத்தையும் நாங்கள் அடைய வேண்டுமென்று தேவரீரை மன்றாடுகிறோம். எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் சுவாமி. நாங்கள் எங்கள் சத்துருக்களை சிநேகிக்கும் தைரியத்தை தர வேண்டுமென்று தேவரீரை மன்றாடுகிறோம். எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் சுவாமி. நாங்கள் எங்களையே அழிக்க செய்ய எங்களுக்கு தயபுரிய வேண்டுமென்று தேவரீரை மன்றாடுகிறோம். எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் சுவாமி. நாங்கள் பாம்பின் விவேகத்தையும் புறாவின் சாந்த குணத்தையும் அடைய உதவி செய்ய வேண்டுமென்று தேவரீரை மன்றாடுகிறோம். எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் சுவாமி. நித்திய சீவியத்தை அடைய அனித்திய சீவியத்தை சட்டை பண்ணாதிருக்கும் வரத்தை எங்களுக்கு தந்தருள வேண்டுமென்று தேவரீரை மன்றாடுகிறோம். எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் சுவாமி. சரீரத்தை வதைக்கிறவர்களுக்கு பயப்படாமல் ஆத்துமத்தையும் சரீரத்தையும் நரகத்தில் தள்ள வல்லமையுள்ள தேவரீருக்கு பயந்திருக்கும் வரம் தர வேண்டுமென்று தேவரீரை மன்றாடுகிறோம். எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் சுவாமி. பூமியில் பொக்கிஷம் தேடாமல் மோட்சத்தில் நித்திய பொக்கிஷம் சேர்க்கும் வரம் தர வேண்டுமென்று தேவரீரை மன்றாடுகிறோம். எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் சுவாமி. எங்கள் அயலாரை தகாத வகையாய் தீர்மானிக்காதிருக்க வரம் தர வேண்டுமென்று தேவரீரை மன்றாடுகிறோம். எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் சுவாமி. பிறர் எங்களுக்கு செய்ய நாங்கள் விரும்பாத காரியத்தை நாங்களும் அவர்களுக்கு செய்யாதிருக்க வரம் தர வேண்டுமென்று மன்றாடுகிறோம். எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் சுவாமி. உலக பெரும்பாதையை விட்டு தேவரீருடைய நெருக்கமான பாதையில் நடக்க வரம் தர வேண்டுமென்று தேவரீரை மன்றாடுகிறோம். எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் சுவாமி.
தேவரீர் எங்களுக்கு வைக்கும் மதுரம் பொருந்திய பாரத்தை பொறுமையோடு சுமக்க வரம் தர வேண்டுமென்று தேவரீரை மன்றாடுகிறோம். எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் சுவாமி. நாங்கள் உமது கற்பனையை புத்தியில் வைத்துக்கொண்டு ஞானக்கனி விளைவிக்க வரம் தர வேண்டுமென்று தேவரீரை மன்றாடுகிறோம். எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் சுவாமி. எங்கள் மரண நேரத்தில் நாங்கள் மிகுந்த எச்சரிக்கையாயிருக்க வரம் தர வேண்டுமென்று தேவரீரை மன்றாடுகிறோம். எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் சுவாமி. முடிவு பரியந்தம் நன்மையில் நிலை கொண்டிருக்க வரம் தர வேண்டுமென்று தேவரீரை மன்றாடுகிறோம். எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் சுவாமி. உலகத்தின் பாவங்களை போக்குகிற சர்வேஸ்வரனுடைய செம்மறியாகிய சேசுவே, எங்கள் பாவங்களை போக்கியருளும் சுவாமி. உலகத்தின் பாவங்களை போக்குகிற சர்வேஸ்வரனுடைய செம்மறியாகிய சேசுவே, எங்கள் பிரார்த்தனையை கேட்டருளும் சுவாமி. உலகத்தின் பாவங்களை போக்குகிற சர்வேஸ்வரனுடைய செம்மறியாகிய சேசுவே, எங்களை தயப்பண்ணி ரட்சியும் சுவாமி. உமது பெரும் இரக்கப்படி எங்கள் மேல் தயவாயிரும் சுவாமி. பிரார்த்திக்க கடவோம். சுவாமி, ஒன்றுமில்லாமையிலிருந்து மனிதனை உண்டாக்கி அவன் ஈடேற புத்திக்கு எட்டாத இரட்சணியத்தை உமது திருக்குமாரனைக் கொண்டு உண்டு பண்ணினீரே. நாங்கள் உம்மை முழு புத்தியோடேயும் முழு மனதோடேயும் முழு நினைவோடேயும் நேசிக்கும் வரத்தை தந்தருள வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறோம். இந்த மன்றாட்டை எங்கள் ஆண்டவராகிய சேசு கிறிஸ்து மூலமாய் தந்தருள வேண்டுமென்று வேண்டிக் கொள்கிறோம். ஆமேன்.
இயேசு கிறிஸ்துவின் வல்லமையான நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவரின் நாமம் வாழ்த்து பெறுவதாக.